Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான பீட்ரூட் சாதம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப உடம்புக்கு நல்ல ஹெல்த் இது. ரத்தம் இல்லை அப்படின்றவங்களாம் இது அதிகமாக எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த பீட்ரூட் சாதம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு 2 பீட்ரூட் எடுத்து நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். பாருங்கள், சாதம் வந்து ஒரு 2 கப் சாதம் எடுத்து வெடித்து நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இது வந்து டக்குன்னு நம்ம செய்து சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்து தான். ரொம்ப சிம்பிளாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செய்யுங்க. அதே நேரத்தில் ஹெல்த்தாகவும் இருக்கும் உடம்புக்கு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். அவ்வளவுதான். இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுங்க. இது உங்கள் விருப்பம்தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டலாம். ஆனால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. சீரகம் போட்டுங்க, செரிமானத்துக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அது. ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும், டைம் ரொம்ப எடுக்காது. ஒரு 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், போட்டுடுறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடுறேன். இப்போ வதக்கி விட்டுக்கலாம் நல்லா. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஸ்கூல் போகிற பசங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி கட்டி கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து கொஞ்சம் நல்லா வச்சு செய்து கொடுத்துட்டிங்கன்னா போதும். உருளைக்கிழங்கு சிப்ஸு அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நம்ம சேனல்லே உருளைக்கிழங்கு சிப்ஸு எப்படி பண்ணுறதுன்றது போட்டிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும் அது. வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே அந்த சிப்ஸு சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். ரொம்ப டீப்பாக வதங்கணும் இல்லை, ஓரளவு கொஞ்சம் வதக்கிடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சாதம் வெடித்து வச்சுருக்கோம், அதுலேயும் உப்பு போடலை, உப்பு போடாமல் தான் வெடித்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, ஏன்னா அப்புறம் கம்மியாக இருந்தால் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ போதும் வெங்காயம் வதங்கினது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பீட்ரூட் ரொம்ப சூப்பரான ஒரு காய்ங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் சாப்பாடுலாம் போட்டதுக்கப்புறம் தேவைன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். உங்ககிட்ட வெறும் மிளகாய்த்தூள் இருக்குன்னா அது கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இதை போட்டுக்கிறேன்.
இப்போ நல்லா கொஞ்சம் வதங்கட்டும், காய் கொஞ்சம் வதங்கி வரட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு கொஞ்சம் வேகட்டும். அந்த காய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ சூப்பராக நல்லா நல்லா வதங்கிருச்சு. சுருள சுருள வதங்கி வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், எடுத்து வச்சிருக்கிற இந்த ரைஸ் ஒரு 2 கப் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த ரைஸை தான் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். தேவைன்னா கூட சாதம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அதிகமாக போட்டுறாதீங்க. ஹெல்த்தியான ஒரு பீட்ரூட் சாதம் சூப்பரான சுவையில் அட்டகாசமாக இருக்கும். வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் இது மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லியை கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அட்டகாசமான சுவையில் ரெடி ஆகிருக்கு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான பீட்ரூட் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுருங்க. போட்டு சூப்பராக சர்வ் பண்ணிடலாம். அருமையான சுவையில் ரெடியாக இருக்குது பீட்ரூட் சாதம். இதே போல் நீங்கள் சின்ன பசங்களுக்கெல்லாம் செய்து கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தானது. லேடிஸ் மட்டும் கொஞ்சம் சூப்பராக வச்சு கொடுத்துருங்க. பொட்டேட்டோ ஃப்ரை, அப்புறம் வந்து வாழைக்காய் பொரியல், அப்பளம் கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.